Kudumpathil etpadum pirachanaikal thollaikal தீர எளிய பரிகாரம் உள்ளது. இதனை பின்பற்றி வந்தால் விரைவில் நல்ல பலனை பெறலாம். குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் எளிய பரிகாரம். குடும்பத்தில் அமைதி இல்லை, எதற்கெடுத்தாலும் பிரச்சனை. இந்த நிலை மாற எளிய பயனுள்ள ஒரு பரிகாரம் உள்ளது. குடும்ப தோஷம் இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு ஒரு எளிய பரிகாரம். நெல், அட்சதை, விரலி மஞ்சள், 1 ரூபாய் காசு, வெத்தலை பாக்கு, அதோட உங்கள் குடும்பத்தில் காலமான மூதாதையர்களோட ஒரு பெயரை ஒரு வெள்ளைத்தாளில் எழுதி கொள்ளுங்கள். அனைத்தையும் ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் கட்டி பூஜை அறையில் வச்சு அதுக்கு தினமும் ஊதுபத்தி சாம்பிராணி கட்டி மனசார உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாங்கள். கூடிய சீக்கிரம் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்ந்து சந்தோஷம் பெருகும், அமைதி ஏற்படும். இன்று நாங்கள் பார்த்த விடயம் குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகள் தொல்லைகள் தீங்க எளிய பரிகாரம். இன்றைய எங்கள் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்வையிட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.